நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அரசு டிவி.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஐஜி வருண்குமார் அவர்கள் அவருடைய ஒரு பதிவு வைரலாக போய்கொண்டிருக்கிறது. முதலில் டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கு வெளிச்சம் பத்திரிகை சார்பாகவும் அரசு டிவி சார்பாகவும் All India Press Media Association சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட காவல்துறையில் அதிகாரிகள் இருப்பதால் தான் மக்களுக்கு நல்லது நடக்கிறது. நேற்றைய தினம் பாலிமர் தொலைக்காட்சியில் டிஐஜி வருண்குமார் அவர்களுடைய ஆடியோ ஒன்று வெளியிடப்பட்டது. ஒரு நேர்மையான அதிகாரி என்றால் அதற்கு என்ன அடையாளம் என்பதனை அந்த ஆடியோவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். A W P S all women police station என்று அழைக்கக்கூடிய அதன் பெயர் எதற்காக உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டது, யாருக்காக உருவாக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியை முதலில் ஆய்வாளர் அவர்களை பார்த்து கேட்கிறார். அதாவது இதை வந்து செல்போன்ல கேட்கல, அவரு மைக்ல கேட்கிறார். அந்த மைக்ல நம்ம பேசும் பொழுது அந்த அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்குமே அது கேட்கும். மைக்கு மூலியமாக கேட்கிறார். இந்த பதிவை நான் போடுறேன் உங்களுக்கு, இந்த பதிவை பாருங்க.
ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
சார், விமன்ஸ் ஏதாவது பிரச்சனையில இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க. போடுறேன் மைக்ல.
ஹலோ சார், வணக்கங்க சார். அரியலூர் பேசுகிறேங்க சார். ஹலோ சார், வணக்கங்க சார். மேடம், என்னோட நேம் ஆ. நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, உடம்பு முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால இன்னைக்கு வரலாங்களா? உங்களை சும்மா சார், நீ வந்தா வராட்டி என்ன வை மக்கள்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்கய்யா, கேட்டுச்சுங்க, தெளிவாக கேட்டுச்சுங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க பப்ளிக்கிட்ட, ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்வன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்கய்யா.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது எதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்,
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுறது தப்பு தாங்க சார். சார் வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. எஸ்பி ஆபீஸ்
வணக்கங்கய்யா.
உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க. ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க, ஆர்டர் வரும்.
வணக்கங்கய்யா. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்கய்யா.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.
Basement mic நீங்க ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா உத்தரவு தெரிஞ்சுக்கிட்டேங்க. இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறேங்க ஐயா. ஐயா வணக்கங்க ஐயா.
நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? அப்ப அந்த கேள்வி கேட்கிறார் அவரு. கேட்கும் போது அந்த ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்கான்னு பாத்தீங்களா? பெண்களுக்காக தான் அந்த வந்து அந்த ஏடபிள்யூபிஎஸ் தொடங்கப்பட்டதுன்ட்டு. சரிமா, ஒரு புகார், ஒரு எஸ் எஸ்எஸ்ஐ அவங்க சுமத்திடுறவங்க ஒருவர் ரேப் கேஸுக்கு புகார் அளிக்கிறாங்க. அதை அன்னைக்கு கூப்பிடுறாங்க, அவங்களால வர முடியல, மறுநாள் வரலாமான்ட்டு கேட்கிறாங்க. அதற்கு அந்த எஸ்எஸ்ஐ ஒரு அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்துறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கிட்ட கேட்கிறாரு. அந்த ஆய்வாளர் என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க பேசுறதே எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு உடனடியாக சொல்றாரு, முதல் குற்றவாளி நீதான்ட்டு. இதுதான் நேர்மைக்கு அடையாளம். ஒரு காவல்துறை அதிகாரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இதுதான் அடையாளம். இது போன்று நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, வெளி வருவதில்லை. வெளியே வந்தால் அதை அதிகாரிகள், வேற உள்ள அதிகாரிகள் சரியான முறையில் தட்டி கேட்க வேண்டும். அப்படி நம்ம தட்டி கேட்கலன்னு சொல்லிட்டா அந்த காவல் நிலையங்களில் இது போன்றுதான் நடக்கும். இது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் டிஐஜி வருண்குமார் அவருடைய இந்த பதிவு முன் உதாரணமாக இருக்கிறது. இதை ஒவ்வொரு அதிகாரிகளும் ஃபாலோ பண்ணும். ஏன் ஏன் பாத்தீங்கன்னா ஒரு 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 ஆய்வாளர் தவறு செய்கிறாங்க, உதவி ஆய்வாளர் தவறு செய்கிறாங்க, அதை சுட்டி காட்டுகிறார், உடனடியாக அவருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கிறார். ஏன் எது காவல் நிலையங்கள் எதுக்காக தொடங்கப்பட்டது? பொதுமக்களுக்காக தானே. சேவை செய்வது தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா சேவை செய்வதற்கு தான் அரசாங்கம் அவர்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுக்கிறது. நம்ம வாங்குற சம்பளத்துல யாருக்கு வேலை செய்யணும்? நம்ம மக்களுக்காக தான். சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து துறை, தீயணைப்பு துறை, இது போன்ற பல பிரிவுகள் அப்படியே இருந்தா இருக்கும் காவல்துறையில. எல்லாருமே யாரு யார் அரசாங்கத்தினுடைய மேற்பார்வை உள்ளது எல்லாமே உங்களுக்கு. அரசாங்க ஊழியர்கள். அரசாங்கம் எப்படி நடக்கிறது? மக்களுடைய வரி பணத்தில் தான் அரசாங்கம் நடக்கிறது. அப்போ ஒரு துறையை காவல்துறை அப்படின்னு சொன்னா அது மக்களுக்காக செயல்பட வேண்டும். இதை தான் டிஐஜி வருண்குமார் அவர்கள் அருமையாக அவர் வேலையை செய்திருக்கிறார். இதுதான் இதுதான் காவல்துறையில் நாங்கள் எதிர்பார்ப்பது. இது போன்ற விஷயங்கள் தான் காவலர்கள், பணிபுரியக்கூடிய காவலர்கள், கீழ்மட்டத்தில் உள்ள காவலர்களுக்கு எப்படி மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. இதை தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்னா எல்லாம் நீங்க நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாமே பாத்தீங்கன்னா உளவுத்துறைக்கு தெரியும், ஐஎஸ்க்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து நிறைய விஷயங்களை பார்ப்பாங்க. ஸ்டேஷன் என்ன நடக்குது, இன்ஸ்பெக்டர் எப்படி நடந்துக்கிறாரு, எஸ்ஐ எப்படி நடந்துக்கிறாங்க சொல்லி உங்களுக்கு விஷயங்கள் தெரியும். தெரியாமலாம் ஒண்ணும் இல்லை, எல்லா விஷயங்களும் தெரியும். சோ அதை கண்டிக்கக்கூடிய, அதாவது எல்லா காவலர்களுமே கெட்டவர்கள் இல்லை, காவல்துறையில் நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மேலதிகாரி நீங்க பார்க்க போனா, உயர் அதிகாரி நீங்க பார்க்க போனா நிறைய பேர், நம்ம திருப்பாதி சார் இருக்கும்போது சரி, ஏ கே விஸ்வநாதன் சார் இருக்கும்போது கமிஷனர் இருக்கும்போது சரி, டிஜிபி டோகரா சார் இருக்கும்போதும் சரி, ஒரு ஒரு நம்ம ஜார்ஜ் சார், இந்த பக்கம் ஆவடி கமிஷனர் சங்கர் சார், போக்குவரத்து துறையில அடிஷனல் கமிஷனர் சுதாகர், இவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா நேர்மையான அதிகாரிகள். அது போன்ற அதிகாரிகள் வந்து நீங்க சாதாரண மக்கள் கூட அவங்க போயிட்டு குறைய சொல்லலாம். அவ்வளவு அவ்வளவு அழகா நம்ம நம்ம என்ன சொல்றோமோ அதை வாங்கி கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை தான் என்பதை தான் அவர்களை கண்காணிப்பதற்கு தான் இந்த I S போன்ற துறைகள் உள்ளது. இவர்கள் மேலே ரிப்போர்ட் கொடுக்கும் போதுதான். ஆனால் ஒரு இன்றைக்கு இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா மிகவும் பாராட்டக்கூடியது. இது போல ஒவ்வொரு அதிகாரிகளும் நடந்து கொண்டால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீராக போய்கொண்டிருக்கும். சட்டம் ஒழுங்கு எங்கே கெடுகிறதோ அப்பொழுதுதான் அரசுக்கு ஆபத்து. ஏனென்றால் அந்த காவல்துறைன்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கையில் இருக்குது. காவலர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறையும் சுட்டிக்காட்டி எதிர்கட்சி தலைவர்கள் பேசுவார்கள்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா முதல்ல பேச யாரை குறை சொல்லுவாங்க? முதலமைச்சர் தான். முதலமைச்சர் தான் குறை சொல்லுவாங்க. அதனால்தான் எப்பொழுதுமே அந்த சட்டம் ஒழுங்கு என்பது சரியாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும். அதை கண் கண்காணிப்பதற்கு மேலதிகாரிகள் ரொம்ப கூர்மையா செயல்படணும். ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு செயலும் வந்து அரசை பாதிக்கும். அதனாலதான் மீண்டும் மீண்டும் காவல்துறை உயர் உயர் அதிகாரிகள் சரியான முறையில் நடந்து கொண்டாலே இது போன்ற விஷயங்கள் நடக்காது. பொதுவா ஒரு ஒரு காவல்துறை அதிகாரிகள் ஒரு இடத்துக்கு ஒரு வீட்டுக்கு போறாங்கன்னா யூனிஃபார்மோட போங்க. நீங்க மஃப்டில போகும்போது போலாம், கிரைம் பிரான்ச் இருக்காங்க, மஃப்டில போலாம். சட்டம் ஒழுங்கு காவலர் வரும்போது கண்டிப்பா யூனிஃபார்ம்ல போனா ரொம்ப நல்லது. அப்படியே அப்படி ஏன்னா ஒருத்தர் போயிட்டு நீங்க போயிட்டு அரெஸ்ட் பண்ண போறீங்க, ஒருத்தரை வந்து வீட்டுல இருந்து கூப்பிடணும் இப்படின்னு சொன்னா, ஏன்னா உங்க போறவங்க கேள்வி கேட்பாங்க. நிச்சயமா வந்து நாம வந்து யூனிஃபார்ம் போட்டு ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு போலீஸ் வந்திருக்காரு, யூனிஃபார்மே போடாம மஃப்டில நீங்க போனீங்கன்னா நீங்க யாரு அப்படின்ற கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஏன்னா போறவங்க யாரா இருப்பாங்க யாருக்குன்னா தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து காலம் கெட்டு போயிருக்குது, கொலை கொள்ளை என்று நிறைய நடக்கிறது. அப்ப நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும். சோ அந்த கேள்வி கேட்காம இருக்க காவல்துறையினர் யாராவது ஒரு சம்மன் கொடுக்க போறீங்களா, ஒருவரை அழைத்து செல்ல வருகிறீர்களா, அவர் மீது புகார் இருந்தால் அவர் அழைத்து காவல் நிலையத்தில் அழைத்து போகிறீர்களா, உடையோட சீருடையோட போங்க. அப்பொழுதுதான் அது வந்து சரியான முறை. மஃப்டில போறீங்க, சாதாரணமா சார் நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க, நான் போலீஸ், போலீஸை பத்தி இப்படி கேட்பியா அப்படின்னு, எப்படி நீங்க போலீஸ்ன்னு தெரியும்? சோ இதெல்லாம் வந்து உயர் அதிகாரிகள் தயவு செய்து கண்காணித்து ஒரு நீங்க ஆர்டர் போடலாம், டிஜிபி ஒரு ஆர்டர் போடலாம். ஒருத்தரை விசாரணைக்கு நீங்க கூப்பிடுறீங்களா ஒரு வீட்டுக்கு போயிட்டு, இல்ல ஒருத்தரை கைது செய்ய போறீங்களா, இல்ல அவங்க வீட்டுக்கு சம்மன் அனுப்ப போறீங்களா அப்படின்னா யூனிஃபார்மோட தான் போகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருந்தா தான் நல்லா இருக்கும், மற்றவர்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா சீருடை இருந்தாலே காவல்துறை தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் மக்களுக்கு. இது ஒரு விழிப்புணர்வா நீங்க கொஞ்சம் ஏற்படுத்துறீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல காவல் நிலையங்களில் நடக்கக்கூடிய சில பேர், நான் வந்து சில பேரை தான் சொல்றேன், நிறைய பேர் நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல காவல்துறை அதிகாரி இருக்கிறார்கள். நான் நிறைய பதிவு நான் எழுத்து ஃபுல்லாவே வந்து என்னுடைய பத்திரிகையில நான் எழுதுறது அத்தனையுமே வந்து காவல்துறையுடைய உயர்வானல் பத்தி நிறைய எழுதியிருக்கிறேன். ஆகையால் காவல்துறையில் சில பேர் இப்படி இருக்கும் பொழுது அதை தட்டி கேட்க வேண்டிய கடமை பொறுப்பு உயர் அதிகாரிகள் உண்டு. அதை தைரியமாக, அதாவது தனிப்பட்ட முறையில் போன்ல கூப்பிடாம தைரியமாக மைக்ல கூப்பிட்டு பேசின இந்த ஒரு ஆடியோ வருண்குமார் அவர்களை கொஞ்சம் உயர்த்தி காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது போல் மற்ற அதிகாரிகளும் இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அவருடைய பணி சிறக்க மேன்மேலும் அவர் எங்கு சென்றாலும் சரி அவருடைய பணி இதே போல் இருக்க வேண்டும். நிச்சயமாக எங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் இது போன்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.